அடி கெட்டிக்காரியே,
நான் வச்சிருக்கேன் கெட்டிக்காரியே.
அடி கெட்டிக்காரியே, அடி
அடி
அடி கெட்டிக்காரியே.
சொல்ல.
அடே நீ விக்கிற அம்மா கெட்டிக்காரி நீ.
அடியே, ரத்தினங்களுக்கு பால் தயிர் கொடுக்கிறேன் என்று சொல்கிறாய். அவ்வளவு பெரிய கெட்டிக்காரி அடி நீ.
அடி செட்டிக்காரி என்று சொல்ல வல்லாரக்கியே, அடி வல்லாரக்கியே, செட்டிக்காரி என்று சொல்ல வல்லாரக்கியே, அடி வல்லாரக்கியே, நீ வேண்டாம் வேண்டாம் போடி, நீ இருக்கியே, அடி நீ இருக்கியே.
அடி பாப்போம். பொறுமையா சொல்லு.
இல்ல என்ன செட்டிக்காரின்னு சொல்றாள,
யாரு?
ஒரு பொட்டை சிக்கிட்டு
இவளுக்கு என்ன வீரங்குதா?
அச்சய் பாரதியா?
ஆ அதாம்மா
தீரங்குதா?
மணி சொல்றியா?
அடி போடி சிரிக்கீங்களா?
அச்சய் பாரதி சொல்றியா?
போங்கடி போங்கடி போங்கடி.
அச்சய் பாரதி அண்ணா இப்போ இது பண்ணாரு.
அடி சிரிக்கி என்று சொல்லாத அடி கெட்டிக்காரியே, அடி கெட்டிக்காரியே.
ஏய் மூணு பேரும் ஒண்ணா பாரு. நல்லா கை நீட்டி பாருங்க. ஏய் சொல்லு.
மணி மாமா பாரு,
அடியே சிரிக்கி
அடியே சிரிக்கி,
மாமா.
என்ன சிரிக்குன்னா ஏய் உன் நாவை அறப்பண்டி நல்லா
என்னையா சிரிக்கி என்று சொல்லுகிறாய் நீ? உன்னுடைய நாவை அறுத்து விடுவேன் அடி நான்.
என்னடா நாவா
யாரிடம் வந்து சிரிக்கி என்று உரைக்கிறாய்?
ஆத்துருவாளாமே.
என்ன இழுப்பாளமா?
இழுப்ப கைய முறிப்பன்றா.
அடி இழுப்பேன் என்று சொல்ல வந்தா அடி செட்டிக்காரியே,
என்று என்னை இந்த கையை முறிப்பேன், உன்னை கையை
அடி இழுப்பேன் என்று சொல்ல வந்த கையை முறிப்பேன், அடி கையை முறிப்பேன்.
சேர்த்து ஆடி பாக்கலாம். குறிப்பாடைக்கு மகாராணிய கொண்டையா இருப்பேன்.
அடி கொண்டை அறுப்பேன். அடி அரக்கர்களே, என்னை இழுப்பேன் என்று சொன்னால் உங்கள் கையை முறித்து உன் கொண்டையை அறுத்து விடுவேன்.
எம்மா அவன் கொண்டையா இருப்பாளோ?
அவன் புண்டையா இருப்பான்.
ஏய் ஏய் கொண்டடா கொண்டடா, ஏண்டா இங்க வாடா.
கொண்டையா ஏய் இங்க வாடா. அவ எம்மா பேசுறா, நம்ம ஊர் பட்டத்து வந்தா அவளை சும்மா உள்ளமா?
இல்ல எம்மா அவளுங்களுக்கு ஆணவம் இருந்தா
இவளா வெளிநாட்டில இருந்து வந்துட்டா
கேவலமா பேசுறாளுங்களே.
இழுப்பேன் என்று சொல்லல. இழுத்தா என்ன பண்ண தெரியுமா?
இந்த கையா
அப்படியே கையை ஒடிச்சு கொண்டை அறுத்து விடுவேன்.
ஆமா, அவ கொண்டே மட்டும் அறக்கூடாது, அவ பூவும் சேர்த்து அறுத்து போடணுன்றான்.
உஷாரு. ஏய்
வாடா.
எங்க பட்டணத்துல வேலை செய்யறா இல்ல
ஏய்,
ஏய்,
அவளுக்கு வேலை செய்யறியா?
இது வேணாம், அப்படியே வை. இவங்கிட்ட பேசக்கூடாது, அவகிட்ட தான் பேசணும். யார் வீட்டு பட்டத்தை வந்து யாருக்கிட்ட அவ ராங் மயிரெல்லாம் பேசுறா?
அடி கொண்டையை அரிப்பேன் என்ற கெட்டிக்காரியே, அடி கெட்டிக்காரியே,
நானா
இவனை கூட அப்படியே பாட்டு பாடினா தானே.
அடி கெட்டிக்காரியே,
அப்ப இங்க அச்சய பாரதி அண்ணன்லாம் யாருக்குமே பாட்டு பாட தெரியாது.
ஆ
அச்சய பாரதி அண்ணன்லனாக்கா யாராவது திருத்துன்னு முடிச்சிருப்பாங்களே.
ஆ
போகிறாய், நீ விற்க போகிறாய்.
விஜய் பாரதி சஞ்சய் தான் பாடுறேன். மணி வேஸ்ட்டு.
ஒரு ரெண்டு லைன் பிடிச்சி விட்டாங்கன்னா ஜஞ்சாயிரம் கூட பாடுறாரு வரைக்கும்.
அடியே சிரிக்கி, கொண்டையை அறுப்பேன் என்று சொல்கிறாய். எப்படி இந்த பட்டணத்தில் விலை கூறி விற்கிறாய் என்று பார்க்கிறேன் அடி.
சஞ்சய் அவன் வேஷத்துக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறப்பா. நரி மாஸ்டர்
ஏண்டி கேளு, ஏண்டி நீ அறுக்கிற வரைக்கும் கையை நீட்டி பேச ஆட.
ஏண்டி யாருக்கு
நாங்கன்னா பூ பறிக்குமா எங்க கையை? நான் பாக்குறது தான் பொம்பளை சொல்றா, ஆனா நிஜத்துல ஆம்பளடி. எப்படி பேசுறாளுக்கு பாரு அம்மா,
அதான் எனக்கு டவுட் ஆகுது.
இல்ல நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்?
இவகிட்ட செல்லாதுமா.
வயிற்று பழப்புக்காக வந்துக்கிறோம். அடி விட்டு பசி யார வந்த வம்புக்காரியே, அடி வம்புக்காரியே, விட்டு பசி யார வந்த வம்புக்காரியே, அடி வம்புக்காரியே, அடி மெத்த வேணாம் அடி அம்புக்காரியே.
இல்ல அப்படியே பேசு.
இல்ல நம்ம விட்டு பசி யார வந்தா
உம்பெல்லாம் நின்று தாண்ட போய் ஊ நாடாங்க. இன்னாடி வாரி பண்ணி பேசுறா.
என்னடி உனக்கு இப்ப பிரச்சனை?
இன்னாடி பாப்பா கேள்றா.
வம்பு வம்பு செய்யறதுக்கே வந்துக்கிறாங்க பாத்தியா?
பம்பன்றால உள்ளாமா இவள
வம்பு செய்ய வந்துக்கிறீங்க, ஓடுகிட்டே.
அடியை, வயிற்று பசிக்கு வந்த உனக்கே அவ்வளவு திமிரு இருக்கும்போது எந்த பட்டணம் முடியாது.
எங்க பட்டணம் தூரங்கிட்ட கொண்டு போய் விட்டுருண்டி.
சூரனிடத்திலே அழைத்து சென்று விட்டு விடுவேன் உன்னை.
ஆமா
மீறிய வெளியே கூறி வந்த
மீறிய விலையை கூறி வந்த கெட்டிக்காரியே, அடி கெட்டிக்காரியே, அடி காரிக்காரியே, அடி காரிக்காரியே, அடி இந்த வேலையே, அடி இந்த வேலையே.
தெளிவா பேசணும். அடியே
அடியே சிரிக்கி,
ஆனா மணி ஜஞ்சா என்னோட ஆயிட்டாங்க.
நாங்க கேட்ட
நாங்க கேட்ட விலை மோர் தயிர் கொடுக்கவில்லை என்றால் உன்னை துறவிடத்திலே அழைத்து இழுத்து சென்று விட்டு விட மாட்டேன்.
ஆ? அம்மா.
ரத்தினத்திற்கு தான் இந்த பால் தயிர் மோர்.
ஆமா.
அதை கொடுத்தால் வாங்கலாம். ரத்தினம் இருந்தால் வாங்கலாம்.
ஆமா.
இல்லை என்றால் போய்க்கினே இருக்கணும்.
ஆ. மூ பாரு, அவங்க மறைச்சு மூடிக்கிட்டு போடி.
அப்படி சொல்லக்கூடாதா? அப்படிலாம் சொல்லக்கூடாதா?
ஓஹோ, மரியாதையா பேசணும்.
மரியாதையாக பேசணும்.
அம்மா, சௌகரியப்பட்டா வாங்கு, சௌகரியம்னா போயிடுன்னு அந்த அம்மா.
அடி ஓடி ஓடி சொல்லும் சூரன் முன்னே அடி நானுமே வாரேன். ஓடி சொல்லும் சூரன் முன்னே நானுமே வாரேன். அடி நானுமே வாரேன். என்ன செய்வான் அந்த சூரன் என்னையும் தானே. அடி என்னையும் தானே. இல்ல, சூரன் முன்ன சொன்னா நான் பயந்துருவேனா? நான் வரேன், போய்க்கினே இருந்தேன்.
வாரும், வாரும், வாரும் அடி, வாரும் அடியே, அடி வாரும் அடியே.
ஓடியா, ஓடியா, வரான் சார், ஓடியா, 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 ஓடியா. நான் உங்க தாத்தா வராரு, வேணாம் சார்.